செங்கீரை பருவம். நீராட்டியாட்டு பொன் சுண்ணம் நிமிர்ந்தள்ளி நெற்றியில் தொட்டிட்ட வெண்ணீற்றினொடு புண்டரிகக் கீற்றுக்கும் ஏற்றிட்டவோர் நித்திலச் சுட்டிச் சாத்தி தாராட்டு சூழியக் கொண்டையும் முடித்து தலை பணி திருத்தி முத்தின் தன்னொளி ததும்பும் குதும்பையொடு காது கொர்த்தமனியக் கொப்புமிட்டு பாராட்டு பாண்டிப் பெருந்தேவி திருமுலை பாலமுதம் மூட்டியொரு நின் பால் நாறு குமுதம் கழிந்தாறு தேரல் தன் பட்டாடை மடிநனைப்ப சீராட்டி வைத்து முத்தாடும் பசுங்கிள்ளை செங்கீரையாடியருளே. தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடி அருளே.
குளித்தல் என்னும் நீராடல் செய்து தூய திருநீற்றை திரு புண்டரிகம் என மூன்று கீற்றாக பூசி அந்நிறு பூசிய நெற்றியில் முத்தால் ஆன நெற்றிச் சுட்டியை அணிந்து தலைமுடியை திருத்தி கொண்டையிட்டு சிகையில் சிறப்பு அலங்காரம் செய்து காதுகளில் குளிர்ந்த முத்துக்கள் கோர்த்த குதம்பை கொப்பு என அணிந்து அழகிய மேனியுடன் காட்சி தரும் பாண்டிமாதேவி உன்னை பாராட்டியபடியே திருமுலை பாலை ஊட்ட அத்துடன் சுவைமிக்க தேன்போல உனது திருக்கடை வாயில் உமிழ்நீர் வழிந்தோடி அவள் பட்டாடையை நினைக்க அதை பொருட்படுத்தாது அமுத முத்தமிட்டு கொஞ்ச வைப்பவளே மெல்லிய தண்டு வளைய ஆடும் செங்கீரை போல ஆடி அருள்வாயே. தென்னவன் மலையத்துவசனுக்கும் ஒப்பிலா இமயமலை மன்னன் இமவானுக்கும் மகளாக திருமகள் போல் உதித்தவளே செங்கீரை போல ஆடி அருளே அன்னை மீனாட்சியே ஆடி அருளே.
உன்னிலா உவகை பெருங்களிதுள்ள நின் துன்னிருத்தாதை நின்னை ஒரு முறை கரம்பொத்தி வருகையென அழைத்திடும் முன்னோடி ஓடித்தவழ்ந்து சென்று தன்னுலாமழலை பசுங்குதலை அமுதினிய தாய் வயிறு குளிர ஊட்டி தடமார்ப நிறை குங்குமச்சேறு அலைந்து பொன் தாழ் தோய் தடக்கை பற்றி பண்ணுலாம் வடி தமிழ் பைந்தாமம் விரியும் பனைத்தோள் எருத்தம் ஏறி பாசொளிய மரகதத் திருமேனி பச்சை பசுங்கதிர் ததும்பமணிவாய் தென்னிலாவிரிய நின்றாடும் பசுந்தோகை செங்கீரையாடியருளே. தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடியருளே செங்கீரை ஆடியருளே. அருளே.
சொல்ல ஒண்ணா மகிழ்ச்சியுடன் உனது தந்தை உன்னை நோக்கி இங்கே வா என அழைக்கும் முன் தவழ்ந்து ஓடி திருத்தமில்லா மொழி பேசும் உனது வயிறு குளிர உன் தாய் ஊட்டியே அமுதப்பாலை உண்டபோது அவள் மார்பில் பூசியிருந்த குங்குமம் தோய முழங்கால்களை தொடும் அளவிற்கான கைகளை உடைய தந்தையை உன் திருக்கரங்களால் பற்றி தமிழ்போல் விரிந்த தோள்களில் ஏறி மரகதமாக ஒளி வீசும் ஆடு மயிலே செங்கீரை போல வளைந்து ஆடு. தென்னவன் பாண்டியனுக்கும் பொன்மலை ஆளும் இமவானுக்கும் மகளே செங்கீரை போல வளைந்து ஆடி அருள்வாயே. அன்னை மீனாட்சியே ஆடி அருள்வாயே.
சுற்று நெடுநேமிச்சுவர்க்கு இசைய எட்டுச் சுவர்க்கால் நிறுத்தி மேருத்தூணொன்று நடுநட்டு வெளிமுகடு மூடி இருசுடர் விளக்கு இட்டு முற்றையற்று புனலில் கழுவு புவனப் பழங்கலம் எடுத்தடுக்கி புதுக்கூழின் அமுதம் சமைத்து அன்னை பன்முறை இழைத்திட அழித்து அழித்தோர் முற்ற வெளியில் திரியும் அத்த பெரும் பித்தன் முன்னின்று தொந்தமிடவும் முனியாது வைகலும் எடுத்தடுக்கிப் பெரிய மூதண்ட கூட மூடும் சிற்றில் விளையாடும் ஒரு பச்சிளம் பெண் பிள்ளை செங்கீரையாடியருளே. தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடியருளே செங்கீரையாடி அருளே அருளே.
சுற்றி பெரும் மலைகளை வைத்து நடுவில் மேருமலையை தூணாக நட்டு முற்றம் அமைத்து வானத்தை மேல்கூரையாக்கி சந்திரனை சூரியனை ஒளிவீசும் விளக்காக்கி ஊழி பெருவெள்ளத்தால் இவ்வுலகை கழுவி மீண்டும் உயிர்களை பிறப்பிக்க உலகை தட்டாக்கி அமுதத்தை அளித்து வரும் தாயே, அவற்றை களைந்து ஒரு முற்ற வெளியான முன்றில் நின்று ஆடும் சிவபெருமானின் செயல்களை வெறுக்காது பொறுமையுடன் உலகம் என்ற சிறு வீடு கட்டி விளையாடும் இளம் பெண்ணே, செங்கீரை போல ஆடி அருள்வாயாக. தென்னவன் மலையத்துவசனுக்கும் பொன்மலை இமயவானுக்கும் திருமகள் போல உதித்தவளே, செங்கீரை தண்டாய் ஆடி அருள் செய்வாயாக. அன்னை மீனாட்சியே ஆடி அருள் செய்வாயாக.
மங்குல் படு கந்தர சுந்தரக் கடவுட்கு மழகதிர்கற்றை சுற்றும் வாழ்நயனம் மூன்றும் குளிர்ந்ததமுதக்கலை தலை மடுப்ப கடை கண்ணோக்கும் பொங்கும் மதர் நோக்கில் பிறந்த ஆனந்த புதுப்புணரி நீத்தம்மையன் புந்தித் தடத்தினை நிரப்ப வழியடியார் பால் போக சாகரம் மடுப்ப அங்கெண் நெடுஞாலத்து வித்தின்றி வித்திய அனைத்து உயிர்களும் தளிர்ப்ப அருள் மடை திறந்து கடை வெள்ளம் பெருக்கெடுத்து அலையெறிந்து உகள உகளும் செங்கையல் கிடக்கும் கருங்கண் பசுந்தோகை செங்கீரை ஆடியருளே தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடியருளே செங்கீரையாடியருளே அருளே.
கரிய கண்டத்தை உடைய சுந்தரனாம் அழகன் சிவபெருமானின் மூன்று கண்களும் சூரியனைப் போல வெப்பத்தை உமிழக்கூடியது. அக்கண்களில் அருள் வெள்ளம் ததும்ப அவன் அடியார்களின் அன்பு நெஞ்சில் குளமாக நிரம்ப அக்கருணை கடவுள் ஊழியில் வித்தியில்லாது உயிர்களை முளைக்கச் செய்ய ஊழி வெள்ளம் பெருகி வர அங்கே வண்ண மயிலாய் நின்று செங்கீரை போல ஆடி அருள் தாயே. தென்னவனுக்கும் பொன்மலையவனுக்கும் திருமகள் போல உதித்தவளே செங்கீரை தண்டாக ஆடி அருள்வாயே. அன்னை மீனாட்சியே ஆடி அருள்வாயே.
பண்ணராவரிமிடற்று அருகால் மடுப்ப பசுந்தேரல்லாரலைக்கும் பதும பீடிகையும் முதுபழமறை விரிந்தொளி பழுத்த சென்னாவும் இமையா கண் அராமரகதக்கற்றை கலாமஞ்சை கணமுகில் ததும்ப ஏங்கும் கார்வரையும் வெள்ளனவோர் கன்னி மாடத்து வளர்கற்பூரவல்லி கற்பூரவல்லி கதிர்கால் விண்ணராமதிமுயல் கலை கிழிந்திழிய அமுத வெள்ளருவி பாய வெடி போய் மீளும் தகட்டக்கட்டு இளவானை மோத முகை விண்டொழுகு முண்டகப் பூந்தெண்ணரா அருவிபாய் மதுரை மரகதவல்லி செங்கீரையாடியருளே தென்னர்க்கும் அம்பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செவ்வி செங்கீரையாடி அருளே செங்கீரை ஆடி அருளே அருளே.
பாடல்களின் வரிகளுக்கு ஏற்ப ஒளி பிசகாது இசையமைப்பது போல முரளும் வண்டுகள் தேன் உண்ணவரும் தாமரை மீது பிரம்மன் மறைவோதியபடி அமர்ந்திருக்க அங்கே மயில் கூட்டம் மேகத்தை பார்த்து மழை வராதா என ஏங்கும். அந்த மேகங்களை தொடுமளவில் கற்பூர வள்ளி கொடிபோல இருப்பவளே சந்திரனின் ஒளியால் ஈர்க்கப்பட்டு தாமரை தடாகத்தில் துள்ளி விழும் வாழை மீன்கள் உள்ள மதுரையில் அருளை அருவியாய் கொட்டும் அம்மா செங்கீரை போல அசைந்து ஆடு, அன்னை மீனாட்சியே அசைந்து ஆடு.
முகமதியோடு எழு நகை நிலவாட முடிச்சூழியம் மாட முறிபுருவக் கொடி நுதலிடு கட்டி முறிப்பொடு அசைந்தாட இகல் விழி மகரமும் அம்மகரம் பொறும் இரு மகரமும் மாட இடுநூபுற அடியறக்கின் கிண் எனும் கிண்கிணியாட துகிலொடு சோர்த்தரு கொடிநூன் மருங்குல் துவண்டு துவண்டாட தொந்தி சரிந்திட உந்தி கரந்தொளிர் சூலுடையாலடை மற்று அகில சராசரம் நிகலமுடு ஆடிட ஆடுக செங்கீரை யவனி தழைத்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை.
நிலவு போல ஒளிர்கின்ற முகத்தில் வெண்முத்துக்கள் போல புன்னகை வீசி முன் நெற்றியில் நெற்றிச் சுட்டி ஆட, இரு திருச்செவியில் மீன் போன்ற தொங்கலெனும் மகரக் குழையாட, இடையில் கிங்கினி என சத்தத்துடன் அணிகலன் ஆட, கிங்கினியோடு இறுக்கி கட்டிய ஆடையாட, ஆடைகளுக்கு இடையே கொப்புள் மறைய கட்டியிருந்தாலும் ஆளிலை போன்ற வயிறு சரம் அசரம் சராசரம் என இவ்வுலகில் உள்ள அனைத்தும் ஆற்றல் பெற அருள் செய்பவளே செங்கீரை தண்டாய் வளைந்து ஆடு. உனது ஆட்டத்தால் இந்த உலகம் தழைப்பதால் ஆடி அருள் செய்வாயே அன்னை மீனாட்சியே, ஆடி அருள் செய்வாயே.
தசைந்திடு கொங்கை இரண்டலையென உரை தரு திருமார்பாட தாய் வருக என்பவர் பேதைமை கண்டு ததும்பு புனகையாட பசைந்திடு ஞாலம் மலர்ந்தமை வெளிரியோர் பச்சுடல சொல்லவும் மோர் பைங்கொடி ஒல்கவும் ஒல்கி நுடங்கிய பாண்டி சரிந்த இசைந்திடு தேவை நினைந்தன என்ன இறங்கிடு மேகலையொடு இடுகிடையாட இயற்கை மணம் பொதி இதழ் வழி தேரலினோடு அசைந்துசிகின்ற பசுங்கொடியன இனிது ஆடுக செங்கீரை அவனிதழை திடமவுலி புனைந்தவள்ளாடுக செங்கீரை ஆடுக செங்கீரை.
இயற்கையாக பெண்களுக்கு இருக்கும் இருதனங்கள் அல்லாது மூன்று தனங்களை கொண்டவளே, உன்னை வணங்கும் அடியார்களின் அறியாமையைக் கண்டு நீ செய்யும் புன்னகையாட இந்த உலகினை படைத்து குழந்தையாய் உயிர்களை பெற்றமையால் உன் பசுமேனி தளர்ந்து வெளிரி இருக்க, அத்துடன் நீ ஆட பசுமேனி தளர இடையில் அணிந்துள்ள மேகலை ஆட இனிய சுவமிக்க புன்னகை இதழ் விரிந்து ஆட நீ ஆடுவதால் இந்த உலகம் இயங்குகிறது. ஆதலால் செங்கீரை போல ஆடி அருள் செய்வாயே அன்னை மீனாட்சியே, ஆடி அருள் செய்வாயே.
பரிமளம் ஊறிய உச்சியின் முச்சி பதிந்தாட சுடற்பொன் பட்டமுடன் சிறுச்சுட்டியும் வெயிலொடு பனிவெண்ணிலவாட திருநுதல் மீதெழு குருவையர்வாட தெய்வமணம் கமழும் திருமேனியின் முழுமரகத ஒளியன் திக்கும் விரிந்த கருவினை நாரும் குதம்பை ததும்பிய காது தழைந்தாட கதிர்வெண் முறுவல் அரும்ப மலர்ந்திடு கமலத் திருமுகனின் அருள் விழியொடும் வளர்க்கருணை பொழிந்திட ஆடுக செங்கீரை அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை.
நறுமணமிக்க உனது உச்சி வெப்பத்தை வெளிப்படுத்த அதில் துவங்கி குளிர் நிலவு போல ஒளிரும் நெற்றிச் சுட்டி ஆட, வியர்வை துளிர்க்கும் உன் நெற்றியில் நல்ல வாசனை வீசிட, திகழும் தெய்வமே உன் திருமேனி ஒளி வீசி எட்டு திக்கும் ஆட, நிலோற்ப மலர் போல மணமிக்க திருச்செவியில் குதம்பை எனும் காதணி ஆட, சூரியனைக் கண்டு இதழ் விரியும் தாமரை போன்ற உனது திருமுகத்தில் கருணை பொங்கிட ஆடுக. இந்த உலகம் தழைக்க சந்திர ஒளியாக வீசி ஆடும் தாயே, செங்கீரை ஆடுவது போல ஆடி அருள்வாய் அம்மா, அன்னை மீனாட்சியே ஆடி அருள்வாய்.
குருமணி வெயில் விடமரகத நிழல் விரி குன்றே நின்றூதும் குழல் இசை பழகிய மழை முகில் எழ எழு கொம்பே வெம்பாசம் மருவிய பிணி கெட மலை தரும் மருமை மருந்தே சந்தானம் வளர்புவனமும் உணர்வரும் மறுமறையின் வரம்பே செம்போதில் கருணையில் முழுகிய கயல் திரிபசிய கரும்பே வெண்சோதி கலைமதி மரபிலாரிளமதி என வளர்க்கன்றே என்றோதும் திருமகள் கலைமகள் தலைமகள் மலைமகள் செங்கோ செங்கீரை தெளிதமிழ் மதுரையில் வளர்மொர் வளருமொர் இளமையில் செங்கோ செங்கீரை செங்கோ செங்கீரை.
ஒளி வீசும் பழமணிகள் கோர்த்து இருந்தாலும் மரகதம் மட்டும் தனி ஒளி வீசுவது போல புல்லாங்குழல் இசைக்கும் கண்ணனாய் அவதரித்த திருமாலுக்கு பின் தோன்றியவளே, உயிர்களின் பிறவி பிணிதீர வந்த அரும் மருந்தே, இந்த உலகம் அறிய வந்த மறைபொருளே, தேவர்களும் அறிய முடியாத மறைபொருளாய் விளங்கும் கரும்பே, செம்மையான தாமரை மீது துள்ளி விழும் மீன்கள் போன்ற உனது திருமுகத்தில் கருவிழிகள் அருள் வீச பதினாறு கலைகளை உடைய சந்திரகுலத்தில் பிறந்த வளர்மதியே, கலைமகளுக்கும் அலைமகளுக்கும் முதன்மையாக விளங்கும் மலைமகளே, செங்கீரை போல ஆடு. மலையத்துவசன் இமவாணன் மகளே, தமிழ் தவழும் மதுரையில் வளரும் ஒப்பற்ற மயிலே, செங்கீரை போல ஆடி அருள்வாயாக. அன்னை மீனாட்சியே ஆடி அருள்வாயாக.
சங்கு கிடந்த தடங்கை நெடும் புயல் தங்காய் பங்காயோர் தமனியமலை படர் கொடியன வடிவு தழைந்தாயந்தாயென்று அங்கண் நெடும் புவனங்கள் தொழுந்தொரும் அஞ்சேல் என்றோதும் அபயமும் வரதமும் உபயமும் உடைய அணங்கே வெங்கோப கங்குல் மத கயம் மங்குல் அடங்க விடும் காமன் சேம கயல் குடி புகுமொரு துகிலிகை என நின் கண் போலும் சாயல் செங்கையல் தங்கு பொலன்கொடி மின்கொடி செங்கோ செங்கீரை தெளிதமிழ் மதுரையில் வளரும் ஒரிளமையில் செங்கோ செங்கீரை செங்கோ செங்கீரை செங்கோ செங்கீரை.
தூய சங்கை திருக்கரத்தில் ஏந்தியுள்ள திருமாலின் தங்கையே, கைலாயத்தில் இருந்து அருள்பாலிக்கும் சிவனது இடையில் ஒரு பாகத்தை பெற்றவளே, உன்னை வணங்கும் அடியார்களுக்கு அஞ்சாதே என அனைத்து பயம் போக வரம் அளிப்பவளே, செம்மீன் போன்ற கண்களை உடைய தாயே, தூய தமிழ் வளரும் மதுரையில் இருக்கும் கொடி போன்ற பெண்ணே, இளம் மயிலே, செங்கீரை போல ஆடி அருள்வாயாக. அன்னை மீனாட்சியே ஆடி அருள்வாயாக.
Manikkavasaka திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.